ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே வந்து டயர்டாக வந்து அந்த கஷ்டத்தில் வந்து தீக்காயம் பட்டோட கஷ்டத்தில் வந்து நம்ம விஜய் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாமல் வந்து ஒத்த கையால் வந்து என்ன தான் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில நம்ம விஜயால். ஆனால் அந்த விஜய்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து கூடவே இருக்காங்க. நம்ம மல்லி வந்து கூடவே இருக்காங்க. இருந்து எல்லா வேலையும் வந்து விஜய்க்கு வந்து மாத்திரை கொடுக்கறதுலேருந்து சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து மாத்திரை தொண்டைக்குள்ளே இறங்குற வரைக்கும் வந்து நீவி விட்டுக்கிட்டு அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய புருஷனை வந்து பத்திரமா வந்து பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற பொம்பளைங்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து யோசிக்கிறாங்களா? கண்டிப்பாக வந்து கிடையாதுங்க. அந்த மாதிரி வந்து ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா வந்து விஜய் வந்து அந்த அளவுக்கு வந்து புண்ணியம் வந்து பண்ணியிருப்பார் போல். அதனால தான் வந்து அவருக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு பொண்டாட்டி வந்து கிடைச்சிருக்காங்க. சரி ஓகே, நம்ம நாட்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு பொண்டாட்டி வந்து கிடைச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்கிற புருஷன்மாரெல்லாம் வந்து தலையில் தூக்கி வச்சு வந்து கொண்டாடுவாங்க. ஆனால் வாய்ப்பே இல்லை, அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து இந்த காலத்தில் இந்த நடைமுறைக்கு வந்து அது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு அவருடைய ரெகுலர் ஆக்டிவிட்டீஸே வந்து செய்ய முடியாது. ஏன்னா ஒரு கை இல்லைனாலே ஒரு கை, ஒரு நம்மக்கிட்ட ஒரு விரல் இல்லைனாலே வந்து அந்த அன்றாட வாழ்வியலில் வந்து அது எங்கேயோ ஒரு இடத்துலையாச்சும் வந்து நம்ம கையில் வந்து இது இல்லை, நம்மளால் வந்து இது வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஃபீலிங் வந்து வந்துடும், ஒரு எமோஷ்னல் வந்து வந்துடும், ஒரு சோகம் வந்து உண்டாக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். ஆனால் அந்த இடத்துல வந்து தன்னுடைய கைக்கு கையாக வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அது வந்து மல்லியால் மட்டும்தான் வந்து முடியுமே தவிர வேறு யாராலையுமே வந்து முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து இறங்கி விஜயை வந்து தாங்கு தாங்குனது வந்து தாங்குறாங்க. அவ்வளோ வந்து விஜயை வந்து பார்த்துக்கிறாங்களே. இவர் விஜய் வந்து மல்லியை வந்து ஒரு வாட்டியாச்சு நம்மளை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மல்லியை வந்து பார்த்துக்கலாம், இல்லை மல்லிக்கிட்ட வந்து ஒரு நல்லபடியாக ஒரு நாலு வார்த்தை வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து அவர் வந்து பேசலான்னு நினச்சாலுமே வந்து ஆனால் அந்த வீட்டில் வந்து விடாமல் வந்து தடுக்கிறாங்கன்னா அது வந்து காரணம் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க அக்காவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பண்ணுற கூத்துனால நம்ம மல்லி மேலே இருக்கிற பாசமே வந்து நமக்கு வந்து தெரியாமல் வந்து போயிடுது. மல்லி மட்டும் வந்து ஏன் வந்து நம்ம மேலே வந்து இவ்வளோ வந்து பாசம் வச்சுக்கிட்டு உருகிக்கிட்டு வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து விஜய் வந்து புரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காரு. நம்ம வந்து எப்படி வந்து அந்த பாசத்தெல்லாம் வந்து காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த தவிப்புக்கெல்லாம் வந்து ஒரு நிரந்தர தீர்வாக வந்து நம்ம விஜய் வந்து ஒரு நல்ல வேலை வந்து பண்ணிட்டாருங்க. என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதுதாங்க அவர் பண்ண நல்ல ஒரு விஷயமே. நம்ம மல்லிக்கு வந்து ஒரு ஆபத்துன்னு வந்து வரும்போது விஜய் வந்து இறங்கி வந்து காப்பாற்றினாரு. அந்த செயல் தான் வந்து ஒரு நல்ல குணத்தையும் ஒரு நல்ல நடத்தையும் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுங்க. அந்த மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து மல்லிக்காக வந்து செய்யும்போது கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா, மல்லி வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு கேர் வந்து தன்னுடைய புருஷன் மேலே வந்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஒரு அடிப்பட்டாலேயும் வந்து கிடையாது, இல்லை ஒரு காய்ச்சல், ஜுரம், ஃபீவர் எதுனாலையும் வந்து கிடையாதுங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு. அவங்க பாட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன இருக்குது, நான் இது சாப்பிட்லாமா இல்லை அது சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் எடுத்துக்கிட்டு வந்து சாப்பிட்றதாங்க வந்து இந்த பொண்டாட்டிங்களோட வேலையாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த காலத்தில் வந்து இப்படி ஒரு பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஆச்சரியப்படணும், அதை வந்து அதிசயமாக வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல வரேன். தங்கத்தட்டில் வந்து தாங்கணுங்க நம்ம விஜய் வந்து தன்னுடைய பொண்டாட்டியை. ஆனால் அந்த இடத்துல வந்து விஜய் வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணுறதில்ல. அதே மாதிரி மல்லியை வந்து பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி வந்து நமக்கு வந்து அமையலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து ஒரு பொறாமையும் ஒரு என்ன சொல்கிறதுனே தெரில, அந்த அளவுக்கு வந்து ஒரு வைத்தெரிச்சல் வந்து வருதுன்னு கூட வந்து சொல்லலாங்க. தனக்கு கிடைச்சதை வந்து சந்தோஷமாக வந்து வச்சுக்கிறாங்கன்னா அது வந்து அந்த வாழ்க்கையில் வந்து என்னென்ன வந்து பண்ணாலுமே வந்து அப்படி தாங்க வந்து போயிட்டுருக்கோம். சரி ஓகே, நான் ஏதோ வந்து அப்படி தான் வந்து பேசிகிட்ருப்பேன். நீங்களும் வந்து உங்கள் பொண்டாட்டியை வந்து நல்லா சந்தோஷமாக ஜாலியாக வந்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.